Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கணேஷ் பயங்கர தீவிரமாக யோசிச்சுட்டு அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே கூட்டிகிட்டு வராங்க. நேராக கூட்டிகிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே கணேஷ் என்ன சொல்ல வரான்றது தெரியாமல் கணேஷ் கிட்ட கோவப்பட்டு நடந்துக்கிறாங்க. எதுக்காக இங்கே வந்தால் ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமாக நடந்துக்கிறாங்க. அப்போ நம்ம கணேஷ் வந்து உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையுமே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நான் பண்ணது தப்பு தான், என்ன நிலைமையில இவ இருப்பான்றது எதுவும் இல்லாமல் நான் ரொம்பவே உங்கள் எல்லாரையும் காயப்படுத்திட்டேன், கஷ்டப்படுத்திட்டேன். ராதிகா மேடம் வந்து சொல்லலைன்னா எனக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் புரிஞ்சிருக்காது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அமிர்தாவை என் கூட வந்து இருக்கணும், அவள் என்னுடைய ஒய்ஃபாக இருக்கணுன்றதுக்காக நான் என்னென்னவோ செஞ்சேன். அதை எல்லாமே எவ்வளோ தப்புன்றது என்னால் வந்து அனலைஸ் பண்ண முடிஞ்சது, புரிஞ்சிக்க முடிஞ்சது. இனி உங்களுடைய லைஃப்பில் நான் இப்போ இல்லை எப்பவுமே இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க வீட்டில் இருக்க எல்லாரும். நீ நிஜமாக தான் சொல்றியா, ஏன் நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அது வந்துன்றாங்க. தெரியும், ஏன்னா அந்த அளவுக்கு நான் பிரச்சனை பண்ணிட்டேன். இந்த கணேஷை பார்த்தா எல்லாருக்கும் பயமா இருக்குல்ல, ஏதாவது பிரச்சனை பண்ணுவானான்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க, இனி உங்க முன்னாடி ஒருத்தர் முகத்துல கூட நான் முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கணேஷ் சொல்றதை கேட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. ஆனா கணேஷ் இதை உண்மையை தான் சொல்றாங்களா இல்லை அதுக்கு பின்னாடி ஏதாவது பிளான் இருக்கான்றதை வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.